அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சத்தால போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே, சரிங்க. அதுக்கான ஸ்பெஷல் அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் இதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். என்னுடைய முகம் பார்த்தீங்கன்னா அதப்பா இருக்கா? இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் போய்ட்டு வந்து வீட்டில் வந்து படுத்து உறங்கினேன். சுமார் ஒரு 3 மணி நேரம் உறங்கியிருப்பேன் அசந்து, சரிங்களா. இது வந்து பகல் பொழுது. ஒரு மனிதனுக்கு நல்லபடியாக தூக்கம் அப்படிங்கிறது வருது அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு யார் தேவை அப்படின்னா அப்பா தேவை. யார்? ஒரு மனிதனுக்கு நல்லபடியான தூக்கம் வரணும்னா அப்பா தேவை. ஒரு மனிதன் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு சிறு தூர பயணம் அப்படிங்கிற போகணும் அப்படின்னா அவனுக்கு அப்பாவோட அனுகிரகம் தேவை, சரிங்களா. அது போக நம்மளுடைய எதிரி, எனக்குன்னு ஒரு எதிரி இருக்கான், சரிங்களா. என்னுடைய அலுவலகத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கார், இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்குது, சரிங்களா. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு எதிரி இருக்கிறார். இவரை நான் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு அப்பா தேவை, சரிங்களா. நான் வந்து கோயில் உலகமாக போகணும்னு நினைக்கிறேன். தெய்வீக பணி, அருள், அதாவது அருளுலகம் பொருளகம் இருக்குது. இதில் வந்து அருள் தெய்வீகம் சார்ந்தது, சரிங்களா. இப்படிப்பட்டது எனக்கு வேணும் அப்படின்னா அருளுலக வாழ்க்கை, தெய்வ வாழ்க்கை, சித்தர் வாழ்க்கை, சரிங்களா. இப்படிப்பட்டது வேணும்னா அப்பா வேணும். இதைத்தான் நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா அவருடைய அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற பாகம் 1ங்கிற புக்கில் அழகாக வெளியிட்டிருப்பாங்க. அவர் எந்த ஒரு மேடையில் பேசினாலும் எங்கள் அப்பா பேர் வந்து சிங்காரவேல் அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அம்மா பேர் வந்து பத்மாவதிம்பார். எப்படி? எங்கள் அப்பா பேர் சிங்காரவேல், அம்மா பேர் பத்மாவதிம்பார். ஏன் இந்த அம்மா அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு பத்மாவதி அப்படின்னா தாயும் தகப்பனும் முக்கியம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை, சரிங்களா. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடிங்க சிறு பிள்ளையா இருக்கிறப்ப நான் வந்து 8ஆம் கிளாஸ் கா பரீட்சை படிக்கிறப்ப, சரிங்களா, ஒரு நவம்பர் மாதத்தில் 1988, சரிங்களா, 1988 எங்கள் அப்பா இறந்துட்டார். அந்நேரம் நான் வந்து 8th standard படிக்கிறேன், சரிங்களா. எல்லாரும் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா எனக்கு நோட்டு புக் வாங்கி கொடுத்தாரு, சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு, எங்கள் அப்பா சம்பாரிச்சை பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அப்போ கிடையாது, எங்கள் அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க, சரிங்களா. அப்படி இருக்கிறப்ப ஒரு சில நேரங்களில் வளர்ந்து வாலிபமாய் வரும் பொழுது எங்களுக்கு வந்து ஒரு மனக்குறை இருந்தது, நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒன்றுமே சம்பாத்தியம் பண்ணி வைக்கலையே அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப என்னோடய அண்ணன், பெரிய அண்ணன், இப்போ அவர் வந்து ஸ்கூலில் வந்து ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறார், சரிங்களா, கவர்மெண்ட் ஸ்கூலில். அவர் சொல்லுவார், பணம் சம்பாரிச்சு கொடுத்தா அந்த பணம் வந்து அழிஞ்சிடும், ஆனால் அப்பா சம்பாத்தியம் பண்ணி கொடுத்தது வந்து அருள் அப்படிங்கிற வாழ்க்கை. காரணம்னா எங்கள் அப்பா வந்து நல்ல இறை பக்தர், காலைல சாயங்காலம் நல்லா சாமி கும்பிடுவார், பயங்கரமாக கும்பிடுவார், சரிங்களா. அப்புறம் நம்மளுக்கு வந்து அவர் பொருளாதார வாழ்க்கை தான் கொடுக்கல, ஆனால் தெய்வ அருள் கொடுத்துருக்காரு.
அப்படிம்பாரு. அதை வந்து நீ பின்னாடி உணர முடியும். அப்போ அது போல் பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம கண்ணை மூடி எந்த தெய்வத்தை நினச்சாலும் அந்த தெய்வத்தை வணங்குகின்ற ஆற்றல் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட தகப்பனை நினச்சிட்டு இந்த செயலை நான் செய்ய போகிறேன், இதில் ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா உடனே கிடைக்கும். சரிங்களா? அப்போனா பணம் அப்படிங்கிறது வந்து அழியக்கூடியது. சரிங்களா? அருள் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஜென்மாந்தரமாக பின்தொடர்ந்து வரக்கூடியது. சரிங்களா? அப்படின்னா எங்கள் அப்பா எங்களுக்கு அருள வாழ்க்கை கொடுத்தாரு, பொருளுங்கிறது பின்னாடி வரும் அப்படிங்கிறதும், இந்த சந்ததியில் எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாங்கள் 5 பேர் கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் எங்களுடைய சந்ததி நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கள் அண்ணன் வந்து எனக்கு அறிவுரை சொன்னார். ஒரு இடம் அப்படி பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு காமனாக எப்படி அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த காலத்தில் எங்கள் வீட்டில் கரண்ட் கிடையாதுங்க. பனை ஓலை விசிறியும் தென்னை ஓலை விசிறியும் கைட்டு விசிறிக்கிட்டே இருப்பார். அவர் சொல்லுவார், ஒரு காத்தாடி வாங்கி மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் நேரம் சின்ன பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படித்து முடிச்சலாத வேலைக்கு வரும்பொழுது எங்கள் அக்கா, மூத்த அக்கா முதல்ல வேலைக்கு போகிறப்ப அவங்க வந்து ஒரு காத்தாடி வாங்கி எங்கள் வீட்டில் மாட்டினாங்க. அதுக்கப்புறம் கரண்டுங்கிறதே வந்தது. என்னுடைய மூத்த சகோதரன் கல்யாணம் முடிஞ்சு இரண்டாவது சகோதர அக்காவும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் வீடு வந்து ஓட்டு வீடு, அதில் வந்து கரண்ட் வயரிங் பண்ணோம். எங்கள் மாமாவோட உதவியால் எங்களுக்கு வந்து வீட்டுக்கு கரண்ட் வந்தது. ஒரு காத்தாடி மாட்டோம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரோட்டில் தான் படுத்திருப்போம். எங்கள் ஊர் வந்து சாதாரண ஊர் தான், உழைப்பாளர்கள் நிறையா இருக்க ஊர். அதற்கு அப்புறம் தான் இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போய் படுப்போம். அது வரைக்கும் எல்லாருமே ரோட்டில் தான் படுத்திருப்போம், வீட்டிற்கு வெளியே. சரிங்களா? காத்தாடி மாட்டியாச்சு. அப்படின்னா இப்போ எங்கள் வீட்டில் நான் இருக்கிற ரூமில் 3 காத்தாடி இருக்குது. ஒரே ஒரு ரூம் தான் எங்கள் வீடு. இந்த வீட்டில் 3 காத்தாடி இருக்குது. அது பிள்ளைகள் வசதிக்காக 3 காத்தாடி இருக்குது. அப்போனா எங்கள் அப்பா அனுபவிக்க முடியாத ஒரு விஷயத்த நானும் என்னுடைய பிள்ளைகளை அனுபவிக்கிறோம். எங்கள் அப்பா கற்காத படிப்பை, சரிங்களா, முன்னோர்களாக இருக்கிற தாயப்பன் அனுகிரகத்தால் நாங்கள் படிச்சிருக்கோம். நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே டிகிரி ஹோல்டர்ஸ். எங்கள் பிள்ளைங்க இப்போ படிக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா ஒருவருடைய சந்ததி அப்படிங்கிறது ஒரு ஆணி வேராக எதிர்காலத்திற்கு திட்டமிடுகின்ற தன்மையாக எதிர்கால வளர்ச்சி அப்படிங்கிற அந்த 12ங்கிறது வரணும் அப்படின்னா தகப்பன் வேணுங்க, அவருடைய அனுகிரகம் வந்து வேணும். அதுபோல் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு கோச்சாரம் எடுத்துக்கணுமே. கோச்சாரத்தில் நம்ம தலைவர் ராகு இங்கே இருக்காரு, கேது இங்கே இருக்கிறாரு, சரிங்களா? சந்திரன் இங்கே இருக்கிறாரு, சூரியன் இங்கே இருக்கிறாரு, புதன் இங்கே இருக்கிறாரு, ஆமாம் வந்துட்டாரு, சரிங்களா? சுக்கிரன் இங்கே இருக்கிறாரு, செவ்வாய் இங்கே இருக்கிறாரு, சரிங்களா?
ஆமாம், செவ்வாய் இங்கே வந்துட்டார். அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு நம்ம அண்ணாச்சி இங்கே இருக்கார். குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இப்படி நம்ம வந்து இன்னைக்கு கோச்சாரத்தை இங்கே போகிறோம். உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை வந்து இன்னைக்கு பிறக்குது அப்படின்னா 17/6/2024 ஒரு குழந்தை இன்னைக்கு பிறக்குது அப்படின்னா இந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல போய் உட்கார்றாங்க. அப்புறம் சனி ஆட்சியாக இருக்கிறாரு, புதன் தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு, சரிங்களா? அப்படி நம்ம சொல்லுவோம்ல. இப்படி எந்தெந்த செவ்வாய் தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு அப்போ நம்ம சொல்லுவோம்ல. இப்படி செவ்வாய் வந்து தன் வீட்டில் இருக்கக்கூடாது, குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் மைனஸ் பாயிண்ட்டு, சரிங்களா? அப்படி இருந்தாலும் இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம்ல, இப்படி இந்தந்த கிரகங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு. இந்த கிரகங்கள் அமர்கின்ற இடங்கள் அனைத்துமே நம்ம தந்தையால் கொடுக்கப்படுகிறது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்களேன், தனுசு ALP இப்போ போகிறவங்களுக்கு கோச்சார குரு பகவான் இங்கே ரிஷபத்தில் இருக்கிறார். அப்படி ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் அங்கேருந்து தன்னுடைய பார்வையால் இந்த அட்சலக்கணத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்த பார்க்குறாரு. அது போக 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்குறாரு. இது போக 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்குறாரு. இப்போ ஒரு ஜாதகருக்கு குரு அப்படிங்கிறவர், சரிங்களா, இந்த தகப்பனின் அருளால் நல்ல தன்மையாக இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு, சரிங்களா? கோச்சார குரு தனுசு அட்சலக்கணத்துக்கு 6ல் போறாரு. இப்படி இருக்கிறப்ப குருனா தங்கமா? நான் சொல்கிற லேசாக புரிஞ்சுக்கோங்க. குருனா தங்கம். இது வந்து செவ்வாயோட வீடு, முருகனுடைய வாகனம் மயில், சரிங்களா? இந்த ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நகைக்கடன் பேர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போனா இந்த இம்மை மட்டும் அழிச்சிருங்க, இந்த ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த கடையில் ஜாதகர் 12ங்கிற எதிர்கால முதலீட்டுக்காக சிறு சேமிப்பு அப்படிங்கிற போய் சேர்ந்துருப்பார். இதை நீங்கள் யார்ட்டாலும் கேட்டு பாருங்கள். இன்று தனுசு அட்சலக்கணம் போகிறவங்க குரு அப்படிங்கிறவர், அது போக தகப்பனின் அனுகிரகம் நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு உதாரணமாக இந்த குரு மாறினதுலேருந்து இவங்க வந்து இந்த நகைக்கடையில் ஒரு நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்துருப்பாங்க. உண்மையான்னு கேளுங்க. அப்படி யார் யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்களோ கீழே கமெண்ட் போடுங்க, சரிங்களா? இது வந்து இன்னைக்கு கோச்சாரம், சரிங்களா? நம்ம இது வந்து தகப்பன் அனுகிரகம் நல்லா இருந்தால் இது என்ன செய்வாங்க, சிறு சேமிப்பில் சேருவாங்க. ஏன்னா 12 எதிர்கால முதலீடு, சரிங்களா? குடும்பத்திற்கான வளர்ச்சி 10ங்கிற தொழில் மூலமாக கிடைக்கும். அதாவது 6ல இருந்து கொடுக்குறாரு. அப்போனா ஜோதிடம் பார்த்தா இது கிடைக்கும். ஜோதிடம் பார்க்காத சாதாரண ஆளுக்கு தங்கம் வந்து விரயமாகும். 10ங்கிற தொழிலுக்கான எதிர்கால முதலீடாக வருமானம் வருவதற்காக நகை அடகு கடைக்கு போகும்.
அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டு விதமாக எடுக்கலாம். ஒன்று, செலவழிக்கணும் அப்படின்றதா செலவு எதற்காக? தொழில் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடன் வாங்கி தொழிலுக்கான முதலீடு பண்ணி வருமானத்தை பெருக்கிற தன்மையை குரு கொடுப்பார். ஏன்னா கடன் படணும்னு இருக்குது. இது வந்து மைனஸ் பாயிண்டாக எடுத்தா, ப்ளஸ் பாயிண்டாக எடுத்தோம்னா இப்படிப்பட்ட ஒரு கடையில் என்ன செய்வாங்க? சிறுசேமிப்பு திட்டத்தில் சேருவாங்க. சரிங்களா? ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா தகப்பன் அப்படிங்கிற முக்கியம். இப்போ வந்து பூ பூவா பூத்திருக்குன்னு ஒரு படம், அது வந்து உங்கப்பா வாங்கி தந்த குதிரை அப்படின்னு சின்ன பிள்ளைலாம் பாடுற ஒரு பாட்டு இருக்குது. நான் இந்த சின்ன பிள்ளை பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா வாங்கி தந்த குதிரை அதில் நானும் போக போகிறேன் மதுரை அப்படின்னு வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்திற்கான முதலீடுகள், திட்டமிடுதல், இது எல்லாத்தையுமே அப்பா தான் சொல்லுவார். நீ நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் பெரிய ஆளாக முன்னேறணும், உன்னுடைய எதிர்காலத்தில் நீ இப்படி உன்னுடைய சந்ததியில் இப்படி வளர்ச்சியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற திங்கிங் யாருக்கு இருக்கும்னா அம்மாவுக்கும் இருக்கும், அப்பாவுக்கும் இருக்கும். இருந்தாலும் அப்பாவோட அனுகிரகம் வந்து அதீதமாக இருந்தால் மட்டும்தான் எதிர்காலம் அப்படிங்கிற இந்த 12 அப்படிங்கிறதும் தூக்கம் அப்படிங்கிறதும் விரயங்கள் வந்து சுப விரயங்களாகவும் மாற்றப்படும். நல்லா புரியுங்க. இதில் வந்து சுப விரயம் இருக்குது, அசுப விரயம்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டும் சரிங்களா? இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் நான் ஏஎல்பி ஸ்டூடெண்ட்டு, காசிக்கு என் பிள்ளைய கூப்பிட்டு போகலான்னு நினைக்கிறேன், என்ன சார் செய்யணும்னு கேட்டாங்க. ஏம்மா எனக்கு காசிக்கு போகிற பற்றி எந்த ஒரு விவரமும் தெரியாது, உங்கள் அப்பா படத்துக்கு முன்னாடி போய் நின்றுக்கோங்க, சாமி கும்பிடுங்க. எப்பா நான் இத்தனாந்தேதி நம்ம பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு, அதாவது உங்களுக்கு பேரன் சரிங்களா, கூப்பிட்டுக்கிட்டு காசிக்கு இத்தனாந்தேதி காசியில் இருப்பேன் சரிங்களா, அதனால் காசியில் இருக்கிற தெய்வ அனுகிரகம் எனக்கு வேணும், இலகுவா சாமி கும்பிடணும், அங்கே போய் எப்படி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க மட்டும் கேளுங்க, நீங்கள் வேறு யார்கிட்ட எதுவும் கேட்க தேவையில்லை. அப்படி இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லும்? தகப்பன் அப்படிங்கிற மூலமாக தெய்வ அனுகிரகம் 9 அப்படிங்கிற இந்த தெய்வ அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருக்கு. 12ங்கிறது வெகு தூர பிரயாணம். அவங்க வந்து திருநெல்வேலியில் இருக்கிறாங்க, திருநெல்வேலியிலேருந்து காசி ரொம்ப தூரம் சரிங்களா. அப்புறம் 12ங்கிற வெகு தூர பயணம், 3ங்கிற முயற்சி அவங்க பண்ணுறாங்க சரிங்களா. அப்போனா இவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? அப்பா அப்படிங்கிறவர் வணங்கும் பொழுது இந்த உலகத்தில் எங்கேனாலும் போகலாங்க. வெளிநாட்டு பயணம் போகணுமா? 12ங்கிற வெளிநாட்டு பயணம் போகணுமா? போய் உங்கள் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம்னா வெற்றி ஆகிடும். இருக்கிறவங்களுக்கு அப்பா காலை பிடிங்க, இல்லாதவங்க அப்பா ஃபோட்டோ வணங்குங்க சரிங்களா. அதனால் ஃபாதர்ஸ் டே அப்படிங்கிற நாளில் நம்ம அப்பாவை வணங்கும் பொழுதும் அப்பாவை நினைக்கும் பொழுதும் அப்பா போட்டாவுக்கு பூவை போட்டு மாலையை போட்டு பத்தியை போட்டு சோடத்தை போட்டு டெய்லி ஒரு படையில போட்டு சாமிலாம் கிடையாதுங்க. அப்பா போட்டா பார்க்கவா, எப்பா நல்லா இருக்கேன்ப்பா, என்னை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை போதும் சரிங்களா. இதை செஞ்சாலே வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை நமது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி. இந்த அஸ்ட்ராலஜி படிக்கும் பொழுது தான் இந்த சூட்சமம் தெரிஞ்சது, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது சரிங்களா. அதற்காகவாது ஏஎல்பி படிக்க வாங்க சரிங்களா. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.